Welcome to our Aanmeega Kalanjiyam channel. Sri Lalitha Trishati ஸ்தோத்திரத்தை அதன் பொருளோடு தெரிந்து கொள்ளலாம். ஹாரஹாரி குஷாபோகா ஹாகினி ஹல்யவர்ஜிதா ஹரித்பதி சமாராத்யா ஹடாத்கார ஹதாசுரா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். ஹாரஹாரி குஷாபோகா, முத்து முதலிய ஹாரங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்தன மண்டலங்களை உடையவள். ஹாகினி ஜனன மரணம் என்னும் பிறவித்தலையை சேதிப்பவள், அதாவது அகற்றுபவள். ஹல்யவர்ஜிதா, ஹல்யம் என்பதற்கு கபடம் என்றும் பொருளுண்டு, கபடமற்றவள் என்று பொருளாகிறது. ஹரித்பதி சமாராத்யா, ஹரித் என்றால் திசை, திசைகளுக்கு அதிபதிகள் அதாவது திக்பாலகர்களால் நன்கு ஆராதிக்கப்படுபவள். ஹடாத்கார ஹதாசுரா, நொடிப்பொழுதில் அசுரரை அழிப்பவள். இதுபோல ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளை பொருளோடு தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.